ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி அவல் அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு துளி கூட நெய்யோ எண்ணெயோ இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஸ்லோவமாக செய்யக்கூடிய அல்வா இது. வாயில் வச்சதும் கரைஞ்சி போயிடும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு லேஸ் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இதே மிக்சியில் போட்டு எவ்வளோக்கு சாஃப்டாக அடிக்க முடியுமோ அவ்வளோக்கு சாஃப்டாக அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நான் எந்த பாத்திரத்தில் அல்வா செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். அடிக்கனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா அல்வா செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட நான் ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாலை நான் இதில் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நான் 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். மொதல் பாலையும் ரெண்டாவது பாலையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கேன். உங்கள்கிட்ட 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் இல்லாட்டினா நீங்கள் 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துட்டு 1 கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ ரொம்ப கட்டியாக இருக்குது, அதனால் இன்னும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை தூக்கி அடுப்பில் வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது ரொம்ப டைம் எடுக்காது, கொஞ்சம் நேரத்துலேயே நம்மளுக்கு நல்லா சுண்டி வந்துடும். இந்த மாதிரி விஸ்கு வச்சு நம்ம கலக்கும்போது கட்டிப்படாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இது கூட நான் 1.25 கப்பு அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இதில் கல் மண் எதுவும் இல்லை, அதனால் நான் டேரெக்டாக சேர்த்துட்டேன். நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லம் எடுத்திங்கன்னா நல்லா திருவிட்டு 1.25 கப்பு அளவுக்கு அளந்துட்டு அதில் 1/4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க, கல் மண் எதுவும் இல்லாமல். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் ஸ்வீட் நல்லா சாப்பிடுவீங்கன்னா 1.5 கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. நான் 1.25 கப் தான் சேர்த்துருக்கேன். இது கரெக்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இப்போ இது தொடர்ந்து இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா தெரிச்சு விழுவோம். அதனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு மூடி போட்டு இப்படி மூடி வச்சிடலாம். பாதி அளவுக்கு மூடுற மாதிரி மூடிடுங்க. ஃபுல்லாக மூடினீங்கன்னா உள்ள தண்ணி விழுவோம். இப்போ இடையில இடையில தொடர்ந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு கட்டியாக வந்துடுச்சுன்னா என்மேலுக்கு தெரிச்சு விழுவாது. தொடர்ந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம இதில் ஒரு துளி கூட எண்ணெயோ நெய்யோ சேர்க்கலை. நம்ம ஊற்றின தேங்காய் பாலே இதுக்கு போதுமானது. அதுலேயே இந்த தேங்காய் பாலில் இருக்க எண்ணெயே இதுக்கு போதுமானது. பாருங்கள், நல்லா சட்டியில் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு இந்த மாதிரி வருது. முன்னாடியோடு இப்போ நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பம் தான், இதில் நீங்கள் முந்திரி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்காம கூட செய்யலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா கொஞ்சம் வேகட்டும்.
தொடர்ந்து நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ நல்லா சட்டியில் ஒட்டாமல் சூப்பராக நம்மளுக்கு அல்வா ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம பாம்பே அல்வா செய்கிற மாதிரியெல்லாம் வராது, இந்த அளவுக்கு தான் வரும். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி இல்லாட்டினா சாப்பாடு டப்பாவில் கூட நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் இது அப்படியே ஆறுனுச்சுன்னா நல்லா சாஃப்டாக கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் சூடாக சாப்பிடணுன்னா வாழலையில் கூட வச்சு நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ மேலே ஒரு கிண்ணத்தை வச்சு நல்லா சமப்படுத்தி விட்ருங்க. இந்த அல்வாவை 2 நாள் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மேலே ஒரு தட்டு வச்சு நான் அப்படியே கவிழ்த்து விட்டுக்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதை எடுக்கிறதுக்கெலாம், ரொம்ப கஷ்டமே வேண்டியதில்லை. டக்குன்னு தூக்குனிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. இதை உங்களுக்கு வேண்டிய ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். ஒரு துளி கூட நெய்யோ எண்ணெயோ இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக அவல் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.